ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா அதே சின்ன முட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். அதாவது மீன் எடுத்து நம்ம பார்த்தோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்க்குறது மெயினாக எக்ஸ்போர்ட். இது தம்பி ரிஸ்வான் வந்திருக்காப்புல. இன்னைக்கு வீடியோவில் எல்லாரும் நம்ம நீங்கள் வந்து என்னென்ன மீன் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல்லாக வீடியோ பார்ப்போம்.
இன்றைக்கி சின்ன முட்டத்தில் மீன் எடுக்கிறதுக்கு சரியான கூட்டங்க. ஏன் அப்படின்னாச்சுன்னா மீனுடைய வரத்து அதிகமாக இருந்தது, மீன் ரேட்டு கம்மியாக இருந்தது. அது மட்டும் இல்லை, வஞ்சிரம் மீன்லாம் இப்போ வர ஆரம்பிச்சாச்சு. நார்மலான சைஸு நெடுவா மீன்லாம் வந்து நல்லா பெரிய மீன்லாம் வருது. மாவுளா மீன், அதாவது நாங்கள் வந்து எடுத்தது வந்து மாவுளால சின்ன மாவுளா மீன் எடுத்தோம். செம சூப்பராக இருந்தது. அது ரேட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு பதினஞ்சு கிலோ மீன் எடுத்தோம். ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா தான் வந்தது. இன்றைக்கி எக்ஸ்போர்ட் ஐட்டத்தில் இன்றைக்கி பார்க்கோம், செம பெரிய மீன்கள்லாம் வந்தது. அதாவது நார்மலாக ஒரு மீன் தூக்கும் போதே அஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய மீன் தான் நம்ம பார்த்தோம். அந்த வியாபாரிகிட்ட இது என்ன மீன்னா புதுசாக இருக்க இந்த மீன்லாம் நான் பார்த்தது இல்லை அப்படின்னா அவர் வந்து பண்ணாரி மீன் இது அப்படின்னு சொன்னாங்க. செம சூப்பராக தான் இருந்தது. அது மட்டும் இல்லை, எக்ஸ்போர்ட்டில் இன்றைக்கி வந்த மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து நல்லா பெரிய பெரிய மீன், பத்து கிலோ பதினஞ்சு கிலோ அஞ்சு கிலோ மீன். இப்போ நம்ம நான் பார்த்துட்டு இருக்க பாருங்க, இந்த மீன்லாம் வந்து நான் சின்ன சைஸாக இருந்தது அப்படின்னாச்சுன்னா நார்மலாக ஏலம் விடுற இடத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. பெரிய மீனாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ண வந்திருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாக வந்து பெரிய மீன் வந்து வர இடத்த தான் அங்கே கொண்டு வருவாங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த முட்டத்து சின்ன முட்டத்துக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களோட ஷேர் பண்ணி மீன் எடுத்துகிட்டு போங்க. ரொம்ப லாபமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டே இருங்க. என்னுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமுக்குங்க. தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துட்டே வாங்க. ஏலம் ஐயாயிரத்தி ஐநூறுரூவாவில் ஆரம்பிச்சு கடைசியாக அந்த ஏலம் எவ்வளோக்கு முடிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு இந்த ஏலம் முடிஞ்சிருக்குங்க. இந்த மீன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்டு அதர் கண்ட்ரிக்கு போகக்கூடியதுங்க. அதாவது எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஐட்டம் தான் அந்த மீன். இந்த மீன் எத்தனை மீன் அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இது அவ்வளோத்தையும் மொத்தமாக அடுக்கி வச்சுட்டு ஏலம் விடுவாங்க. நார்மலாக ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து சொல்லுவாங்க. இந்த மீன் கடைசியில் என்ன ரேட்டுக்கு எவ்வளோ போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஒன்றே கால் லட்ச ரூபாய்க்கு யாராவது ஒரு ஆள் ஏலம் எடுப்பாங்க. சில நேரம் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கும் போகும். ஆனால் ஒரு மீனை நீங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ தாராளமாக மேலே இருக்குங்க. நாங்கள் ஒரு சின்ன மீனை தான் தூக்கி பார்த்தோம், அதே உங்களுக்கு வந்து அஞ்சு கிலோ இருந்தது. இந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக பத்து கிலோ இருக்கும் இந்த மீன். இந்த மீன் ஏலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
பாருங்கள், இதில் ஒரு பத்து மீனுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு ஆறு மீன் தான் நல்லா சரியான சைஸ் மீன். ஆனால் ரேட்டை பாருங்கள், நாற்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. அப்போது நிறைய மீன் அடுக்கி வச்ச இடத்துல அப்போ எத்தனை லட்ச ரூபாய்க்கு அந்த மீன் ஏலம் போகும். அதுதாங்க இந்த இடத்துல வந்தால் தான் எக்ஸ்போர்ட் ஐட்டத்துக்கு ஏகப்பட்ட பெரிய பெரிய மீன் வரும். நீங்களும் கண்டிப்பாக சின்ன முட்டத்துக்கு வந்தீங்கன்னா நார்மலாக ஏலம் எடுக்கக்கூடிய வியாபாரி நிற்கக்கூடிய இடங்களுக்கும் நீங்கள் மீன் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்து பாருங்கள். மீனுடைய சைஸ் அப்படி இருக்கும். அதாவது ஒரு சில மீன்கள் வந்து உயிரோடு இருக்குங்க. அந்த மீன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு நம்ம வந்து எப்படி சரடு கட்டியிருப்பாங்க மூக்கில், அந்த மாதிரி தான் அந்த மீனெல்லாம் தூக்கிட்டு வந்தாங்க. ஃப்ரெண்டு ஒரு பேஜுக்கு பிடிச்சிட்டு வாழை ஒரு ஆள் பிடிச்சிட்டு தான் வந்தாங்க. அவ்வளோ வெயிட்டு. அதுக்கப்புறம் அந்த மீனை ஏன் அப்படி பண்ணாங்கங்கிறது தெரியல. இந்த மீனை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து திருக்க மீன் எப்படி இருக்குது பாருங்கள். செம சரியான பெரிய மீனுங்க. இதே சேர்ந்து மூணு பேர் சேர்ந்து தான் தூக்கிட்டு வந்தாங்க. கன்னியாகுமரிக்கு வரக்கூடிய மக்கள் சின்ன முட்டத்துக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான நீங்கள் மீனை எடுத்துகிட்டு போகலாம். அரைக்கூடையிலேருந்து முழு கூடை வர நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு மீன் கம்மியான ரேட்டில் கிடைக்கும். நாங்கள் எங்கள் மீனை எடுத்தாச்சு. இப்போ எங்கள் மீனுக்கு தேவையான ஐஸை போட்டு ஊருக்கு நாங்கள் கிளம்ப ரெடி ஆகிட்டோம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.